ஸ்ரீயகாந்தாய கல்யாணதேர்தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணுர் பிரஜோதயாத். ஆனந்த கற்பூர நீராஞ்சனம் சந்தர்சயாமி. ராதே கிருஷ்ணா. இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமை. கடந்த ஆறு மாதமாக பிணி என்னும் பயத்திலிருந்து உலக மக்களை உய்விக்க எல்லாம் வல்ல தென்னாங்கூர் க்ஷேத்திரத்து பாண்டுரங்க சுவாமியே அந்த திருவேங்கடமுடையான் போன்று சங்கு சக்கரங்களோடு நெற்றியில் பச்சைகல்புர திருமண்காப்பு, திருமார்பு லக்ஷ்மி, அபயகடி ஹஸ்தங்களோடு உடைவாள் சாத்திண்டு விசேஷமான திருவாபரணங்கள் சாத்திண்டு அதி ஆச்சரியமான சேவை திருவேங்கடமுடையான் சேவை, திருப்பதி ஏழுமலையான் சேவை. தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபம் ரகுமாயி தாயார் அமர்ந்த திருக்கோலத்தில் பத்மாவதி தாயாராக அஷ்டைஸ்வரியங்களை அனுகிரகம் பண்ணவல்ல மகாலட்சுமி தாயார் ரகுமாயி தாயார். உற்சவர் கோவிந்தராஜ பெருமாள் புரட்டாசி நான்கு சனிக்கிழமையும் மாலை ஆறு மணிக்கு விசேஷமானதொரு கருட சேவை அவருக்குத்தான். கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
ஆபத் பாந்தவ அநாத ரக்ஷகா கோவிந்தா கோ வட்டிகாச்சுலவாள வெங்கடரமண கோவிந்தா.
கோவிந்தா. கோவிந்தா.
இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையில எத்தனை பேரால திருப்பதிக்கு போய் பெருமாளை சேவிக்க முடியும்? தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் பாண்டுரங்கன் ரக்குமாயே அலர்மேலுமங்கா சமேத வெங்கடேஸ்வர சுவாமியாக திவ்யமானதொரு திவ்ய தம்பதிகளான ஒரு விசேஷமானதொரு தரிசனம். திருப்பதிக்கு போனால் கூட மலைக்கு மேலே பெருமாள், மலைக்கு கீழே தாயார். இங்கே திவ்ய தம்பதிகளாக விசேஷமானதொரு சேவை. பெருமாளை பிரார்த்தனை பண்ணிப்போம். உலக மக்கள் எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். ராதே கிருஷ்ணா. ஜெய் குருஜி, ஜெய் ஜெய் குருஜி.